Hi friends, welcome to my channel. இது நான் எடுத்தது கீரை பொரியல் காட்டுன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, ரொம்ப வித்தியாசமான நம்ம மணத்தக்காளி கீரை பொரியல் தான். ஏன்னா நம்ம மணத்தக்காளி கீரை வயிற்று புண்ணு வாய்ப்புண்ணெல்லாம் ஆற்றுற தன்மை அதுக்கு நிறையவே இருக்குது. அந்த மணத்தக்காளி கீரையை வச்சு பொரியல் தான் பண்ணேன். ஏன்னா நம்ம மணத்தக்காளி கீரையை வச்சு சாம்பார் கூட்டு அப்படிதான் நம்ம தோசை அப்படி தான் செய்வோம். இருந்தாலும் இதை மாதிரி பொரியலாக செய்யும் போது சரி கொஞ்சம் கூட கசப்புத்தன்மை இல்லாமல் எப்படி செய்யலாம்னு தான் அந்த வீடியோ ஃபுல்லாக சொல்லியிருக்கேன். அடுத்தது வந்து எப்படி தண்ணி சேர்க்காம இதை வேக வைக்கலான்றதையும் நான் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து மணத்தக்காளி கீரை தெரிஞ்சவங்க விட்டுடுங்க, தெரியாதவங்களுக்காக அந்த மணத்தக்காளி கீரையை நான் எடுத்தேன். எனக்கு கொஞ்சம் கிடைச்சது, கொஞ்சம் பூச்சி கா இதுவாக தான் இருந்து நம்ம பார்த்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டு நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் எடுத்தேன். இப்போ பாருங்க, இதை மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருந்துச்சு. இதை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணி எடுக்க வேண்டியதான். அடுத்தது இதுல காயும் நிறையவே இருந்தது. மணத்தக்காளி கீரையை பொறுத்தளவு காய், பூ, கீரை எல்லாமே நிறைய மருத்துவ குணங்கள் நிறைந்தது தான். அதனால இதை கிடைச்சதுன்னா நீங்க மறக்க, அதாவது கிடைச்சதுன்னா தவறாம சமைச்சு சாப்பிடுங்க. நல்லாவே நம்ம உடலுக்கு நல்லது அது. அதனாலதான் இப்ப நான் பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரையை கிளீன் பண்ணிட்டு இதை மாதிரி ஒரு நாலஞ்சு தடவை நல்லாவே வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு தண்ணி வடிகிற அளவு ஒரு வடிகட்டியில வச்சிருந்தீங்கன்னா தண்ணி நல்லா வடிஞ்ச பிறகு நல்லா பொடியா கட் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு க ஒரு பேன் வச்சுட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் போடுங்க. பொதுவாக கீரை சம்மந்தப்பட்டதுனாலே நம்ம எண்ணெய் கம்மியா போட்டால் நமக்கு உடம்புக்கு பொதுவாகவே நல்லது. அதனால கொஞ்சம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் சூ காஞ்சதும் நான் வந்து கொஞ்சம் கடுகு போட்டேன். கடுகு பொரிஞ்சதும் பொதுவாக கீரை பொரியல்னாலே நம்ம வந்து உளுத்தம்பருப்பு நிறைய போடுறது பொதுவாகவே நல்லது. நமக்கு டேஸ்ட் நல்லாவே எடுத்து கொடுக்கும் அந்த உளுத்தம்பருப்பு. அதனால உளுத்தம்பருப்பு நான் போட்டுட்டு கொஞ்சம் கலர் மாற அளவு வதக்குங்க. இப்போ இது பண்ணதுமே நமக்கு வந்து இப்போ கீரைக்கு காரத்துக்கு நான் வந்து ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சிருந்தேன், ரெண்டு ரெண்டா. அதில் இருக்க விதையோடையும் போடுங்க. அந்த விதை காரமும் நமக்கு நல்லாவே இருக்கும். இப்போ வந்து நான் மூ மூணு மீடியம் சைஸ் வெங்காயத்தை சாப்பரில் போட்டு தான் சாப் பண்ணி வச்சிருந்தேன். இதை மாதிரி நல்லா நீங்களும் சாப்பர் இல்லைன்னா நல்ல பொடியை நம்ம வடைக்கு அரிக்கிற மாதிரி அரிஞ்சு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் மணத்தக்காளி கீரையும் இப்படி தான் பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்களும் இதை மாதிரி கட் பண்ணிட்டு இதை மாதிரி அந்த கீரை வெங்காயம் வந்து நல்லா வதங்க தேவையில்ல, லைட்டா பா அது லைட்டா ஒரு கால்வாசி வெந்ததுமே கீரையை சேர்ந்துருங்க சேர்த்துருங்க. அப்படி சேர்க்கும் போது என்னன்னா நம்ம வெங்காயத்துல ஒரு ஈரத்தன்மை இருக்கும் இல்லையா, அந்த தன்மையோட இந்த கீரையும் நம்ம சேரும் போது கீரையும் நமக்கு வெந்துடும், வெங்காயமும் நல்லா வதங்கி நமக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால நம்ம தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்க, கீரையை சேர்த்துட்டு இப்போ இதுக்கு தேவையான உப்பை சேர்த்துருங்க. போட்டுட்டு நல்லா கிளற வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். கிளற கிளற நமக்கு வந்து அந்த வெங்காயத்தோட மிக்ஸ் பண்ணும்போது இந்த உப்பு எல்லாமே நமக்கு தண்ணி இது பண்ணும்போது நம்ம கீ தண்ணி எந்த காரணத்தை கொண்டும் கீரை வேக நம்ம தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. இதை மாதிரி நீங்க நல்லா கிளறுங்க. கிளறும் போது அந்த வெங்காயம் நம்ம கால்வாசி தான் வதவி இருக்கு இல்லையா, அதனால அது தண்ணி விடும். அதையும் நான் ரொம்ப க்ளோஸ்அப்ல காமிச்சிருப்பேன் பாருங்களேன். அதை மாதிரி செய்யும் போது நமக்கு வந்து தண்ணியா ஊற்றணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ பாருங்க, நான் க்ளோஸ்அப்ல காமிச்சிருக்கேன். உங்களுக்கு லைட்டா ஓரத்துல தண்ணி இருக்கிறது உங்களுக்கு தெரியுதா பாருங்களேன். அந்த அளவு இது மாதிரி செய்யும் போது நீங்க வந்து அதுக்காக தான் நான் சொன்ன கீரையில நம்ம வேக வைக்க தண்ணி சேர்க்க தேவையில்லை. இது மாதிரி வெங்காயம் நம்ம கால் பதம் வெந்ததும் சேர்க்கறதால தண்ணி இல்லாமே இந்த மணத்தக்காளி கீரை நமக்கு நல்லாவே வெந்து வந்துடும். இதை மாதிரி போ போட்டு நல்லா இது பண்ணுங்க. இது வந்து வயிற்று புண்ணு வாய் புண்ணுக்குன்னு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாகவே இது பைல்ஸ் பிரச்சனை உள்ளவங்களுமே இந்த கீரையை எடுத்துக்கலாம். அதுவும் இந்த வெய்ய நாள்ல நல்லாவே உடல் சூட்டை குறைக்கிற தன்மையும் இந்த கீரைக்கு இருக்கு. இப்ப பாருங்க, நல்லா நமக்கு கீரை வதங்கினதுலேயே நமக்கு வெந்து கொஞ்சம் கலர் மாறிடுச்சு.
உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேகணும் அப்படின்னா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கூட இல்லை, கொஞ்சமாக லைட்டாக தட்டை போட்டு மூடிட்டு நீங்கள் எடுத்தீங்கனாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு கீரை நல்லா சுருண்டு கலர் மாதிரி நமக்கு சூப்பராக வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா சுருண்டு நமக்கு கீரை வந்துருச்சு. இப்போ இந்த சமயம் நம்ம வந்து இப்போ நல்லா தேங்காவை நான் திருவி வச்சுருந்தேன், அதை அதில் சேர்த்திங்கன்னா நமக்கு டேஸ்ட் ரொம்ப சூப்பராக எடுத்து கொடுக்கும். இப்போ பாருங்கள், இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அந்த தேங்காய் திருவண தேங்காயை போட்டு அப்படியே ஒரு ஒரு திருப்பு திருப்பிட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ கீரை வெங்காயத்தில் இருக்க சூட்டிலே அந்த தேங்காய் நல்லா வதவி நமக்கு கீரை பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். நமக்கு இந்த மாதிரி கீரை பொரியல் இந்த அளவு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்க்கும் போது நமக்கு கீரை பொரியல் ரொம்பவே சூப்பராக சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட நம்ம ஒயிட் ரைஸ் கூட கூட இந்த கீரை பொரியல் அப்படியே போட்டு கூட நம்ம சாதத்தோட கிளறி நம்ம பிடிச்சி சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது, கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கான்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு லைக்கும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.